வீல் பெண்ட் ஆயிடுச்சு, பம்பர் பெண்ட் ஆயிருக்கு.
ஆனா என் வண்டி வாங்கி இப்போதான் மச்சான் கீழே விழுது.
விடுங்க, சின்ன அடி லக்கு தான், ஒண்ணும் இல்ல.
ஆனா கையில ஒரு மாதிரி இருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பேக் பேக் பேக். நான் போர்டுல பிடிக்க, போர்டுல பிடிக்க. ஆஹா, வார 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 வார, சுத்திராதீங்க சுத்திராதீங்க.
சுத்துல நீங்களே எடுத்துருங்க. இந்தா தலை வீட்டுக்கு எடுத்துன்னு போ. எவ்வளவு வயிறு எடுத்துக்கிற பத்தியா தலா தலை நீ சார்பு தெரியுமா?
சத்தியமா அங்க பாரு மச்சான்,
இருங்க, இன்னும் ஒரு பக்கம் எடுக்கல.
இவ்வளவு ஒயர் மாட்டிச்சுன்னா என்ன கட்டணும் நானு?
கேப்டன்
கைலாங்கல்ல போட்டுடலாம்.
வாங்க போனா நூத்தி ஐம்பது ரூபாய்.
குற்றாலம் போயிட்டு குற்றாலத்துல குளிக்கலைன்னா கரெக்டா இருக்காது. கண்டிப்பா குளிச்சே ஆகணும்.
ரங்கராஜ் என்ன இவ்வளவு வேகமா ஓடுறாரு பரவாயில்ல, என்ன ஆனந்தம் அந்த கரடிக்கு.
அதான் உன்னை ரைடர்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க தெரியுமா?
ஏன் மச்சு இந்த இந்த காஸ்டியூம்ல உன ரைடர்னே ஏத்துக்க மாட்டாங்களா?
யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆஹா, ஃபோன்ல ஊத்திக்க மலையா. அவரு சாமியை ஏத்துப்பாங்களா?
சாமியா இங்க இந்த கையில வேலை செய், இந்த கல்ல கடையில வேலை செய்யற ஒரு மாதிரியே இருக்கா.
ஏங்க என்ன பின்னாடி காட்டுறீங்க?
ஒரு நாய் செத்து இருந்துச்சு ரோட்ல,
உள்ள இறக்கிறாத, பாத்துமா பத்திரமா.
ஆமா
பக்கத்துல போயிடுச்சு வண்டி.
யாரு?
நீ போனல, நான் இல்ல. என்னடா பத்து நான் விட்டுட்டு இருப்பேன் நூறு அப்படியே அப்படி எடுத்துட்டேன். இல்லைன்னு ஏன் நான் ஆ
நான் பாத்துறேன், அங்க ஒரு அக்கா நின்னு இருந்தாங்க, கார்கார எப்படி வரா, என்னடா அது ஏதோ மூட்டை மாறிக்கிட்டேன்னு பார்த்தேன், அப்படி வாங்கி போயிட்டாங்க.
என்ன நான் லைட்டாக விட்டு நீ வாரிட்டு இருக்கோம் இன்னையும்.
ஆமா
நான் அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. வானண்டா இன்னைக்கு சென்னை.
எனக்கு என்ன தெரியுங்களா, பின்னாடி வரவங்க கரெக்டா வரணும்டாப்பா அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன்.
ஆ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிரதீப் அண்ணன் பெரிய அண்ணன் இருக்கார், ரெண்டு பேர் இருக்கார். இதோ மாட்டல்ல எடு பாரு, இவனை எடுக்கணும் இவனை எடுக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் இயற்கையாக அவங்ககிட்ட வந்து நிற்கிது பாரு வண்டி. நல்ல திட்டுறதுக்குள்ளே ஆன் பண்ணிட்டேன் பார்த்தியா? அடே ஓ ஏய் பத்து முறை வந்துக்கிறாராம்பா.
என்ன தளவு தவையா வரலாறுல தெரிஞ்சு வச்சு
பத்து முறையும் தலைகளால் தான் வரப்பலையா குற்றாலத்துக்கு. இந்த முறை தான் கொஞ்சம் டீசெண்டாக வந்துக்கிறாப்லையா. ஒரு ஒரு இந்த வருஷம் மட்டும்தான் அண்ணா லீவ் விட்டுருக்காப்புல கடைக்கு.
ஏன்னா காலேஜ் மேட்ஸ் இது வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் போகும்.
ஹோட்டல் செம்மையாக இருக்குப்பாண்ணா.
சூப்பரா இருக்குல்ல?
ம் ஒத்து ஒத்து பரமா ஒத்து.
மனிதர்கள் வினோதமானவர்கள், ஆச்சரியத்துக்குரியவர்கள். வாழ்க்கையில் தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிற, பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற உலகில் மிக முக்கிய புள்ளி எல்லாருமே அவங்க தங்கள் மனதளவில் புத்துணர்ச்சியாக வச்சுக்கொள்ள புதுசு புதுசாக தங்கள் செயல்பாடுகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு தாமஸ் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் சொல்கிறாரு. ஸோ என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி நடப்பதை வேறு கோணத்தில் நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சதுனாலே உங்கள் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் டெய்லியும் வேலைக்கு போவீங்க, டெய்லியும் ஒரே ரூட்டாக தான் கடந்து போவீங்க. காலைல ஒம்பது டு ஈவினிங் ஆறு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் அதே ரூட்டிலே வருவீங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு மாதிரி போர் அடித்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, அடுத்த ஒரு நீங்கள் போகிற ரூட்லேயே இன்னொரு ரைட் இருக்கும், ஸோ வேறு ரூட்டும் இருக்கும். ஒரு சேஞ்சுக்கு அடுத்த ரூட்டை போய் பாருங்களேன். நீங்கள் ரெகுலராக சந்திக்கிற மனிதர்கள், நீங்கள் ரெகுலராக ட்ராவல் பண்ணி அங்கே பார்க்குற சில விஷயங்களை வேறு ஒரு ரூட்டில் போகும்போது வேறு ஒரு கோணத்தில் பார்ப்பீங்க. ஸோ சின்னதாக ஒரு ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். நான் ரூபன், ட்ராவல் சம்மந்தமான விஷயங்களை வீடியோக்களை நான் என் சேனலில் போட்டுட்ருக்கேன். என் சேனலுக்கு புதுசுன்னா ஒரு ஹாய் சொல்லிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சென்னை to kanyakumari சீரியஸில் vlogல இது வந்து அஞ்சாவது எபிசோட் இப்போ நம்ம பண்ணுறது. ஃபஸ்ட்டு சென்னை to kanyakumari அப்படின்னு ஒரு எபிசோட் போட்டோம். அப்புறம் சன்ரைஸ் அப்படின்னு ஒரு எபிசோட் போட்டோம். அப்புறம் மூணாவதாக மாத்தூர் தொட்டிப்பாலம் அப்படின்னு போட்டோம். நாலாவதாக Jatayu அப்படின்னு போட்டோம். இப்போ அஞ்சாவதாக குற்றாலம். ஸோ குற்றாலத்துலேருந்து சந்தித்து இங்கேருந்து நான் ரிட்டன் சென்னை போகிறேன் இல்லையா. ஸோ இது கூட மழையில் நனைஞ்சே தான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர். ஸோ நாங்கள் இங்கேருந்து போகும்போது பயங்கர மழை, பயங்கர மழையில் தான் வண்டியை ஓட்டிகிட்டு போனோம். ஸோ இதையும் இந்த வீடியோவும் சேர்த்து தான் நான் வந்து ஃபுல்லாக ஒரு விலாகாக அதில் போட போகிறேன். பிரதீப் அங்கே நிற்கிறேன், அங்கே நிற்கிறேன். என்னடா கண்ணே தெரிய மாட்டேப்பா. பிரதீப் அண்ணன் அண்ணன் பெரிய அண்ணன் இருக்கார், ரெண்டு பேர் இருக்கார்.
தாறுமாறாகிறாப்புல ராக்கி பாய் வண்டி விபின் இருந்தாலும் வேற லெவல் ரெடி பண்ணிடுறாப்புல. அங்கேயே நில்றா, அங்கேயே நில்றா. ஐயோ கப்பாயில நூர்ஜகான், உங்கள் உங்கள் வீடியோஸ்லாம் அப்படியே தான் இருக்கும் நூர்ஜகான். உங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கணும் உங்கள் வீடியோலாம் வேறு லெவலில் இருந்துச்சு நைட்டு பார்த்தேன். இப்போ என்ன போகிறோமா இல்லையா? நான் திருச்சியோட ஆல்ட் ஆகிட்டு படுத்துட்டு காலைல வரேன். திருச்சியோட ஆல்ட் ஆகிட்டு படுத்துட்டு காலைல வரேன். இந்த அம்மா ஆ விடிய விடிய வருவாங்க போல்.
இவங்க போறது பார்த்தா காலையில தான்.
வேகமாக போக உடனே சிட்டாக வர சொல்லிட்டாங்க. அதே பயமாகுது. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ மழையில் ஷூட் பண்ணுறேன். இது எப்படி எடுக்க போகுதுன்னு தெரியல. ஃபுல் ஃபாகாக இருக்குது. பொய்யால அந்த கூலிங் கிளாஸ் வேறு அவுக்காம விட்டேன். இவ்வளோ மழையில் நான் ஓட்டினதே இல்லை. சூப்பராக போகலாம் ராஜா. டே ஆ சூப்பர். அடா இங்கே அண்டை கொடுக்குறீங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள எனக்கு கொஞ்சம். அப்பாடா thank you. ஆ அதான் நிற்கிறாங்களே, பெட்ரோல் போட்டு நிற்கிறாங்களே இவ்வளோ நேரம். என்ன பண்ணுறது? அடையுடன் கூட மழை பெய்யுதுடா சாமி. ஆக்சுவலி ஒரு கோயிலில் நிறுத்திட்டு எடுக்கிறோம். லென்ஸ் எப்படி தருதுன்னு தெரியல, அதில் உடைச்சிட்டேன். ஏய்
உங்களை தேடி தேடி தேடி
ஐயா ஒரு டீ வாங்கி கொடுங்க ஐயான்னு கெஞ்சுற அளவுக்கு வச்சுட்டீங்களே.
கடையே இல்ல.
பா நரேஷ் கோபாலே டீயை விட்டுட்டு எங்கேயுமே நிற்கல.
அல்ல நின்ட்டீங்களா எங்கண்ணா? இதோ பின்னாடி தான் வந்தோம்.
ஐயா நீங்க முன்னாடி போனீங்க.
நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல ராங் ரூட் போயிட்டு வந்தீங்களா?
ராங் ரூட்ல யாரும் போல, நீங்கள் தான் ராங். நீங்கள் செய்யறது ரொம்ப ராங் நிரஞ்சன்.
பா கேப்டன் பேச்ச வரீங்கப்பா.
ஆ ராங், நீங்கள் பண்ணது ரொம்ப ராங்.
இல்ல நாங்க போலியே.
உங்கள் வண்டி போயிடுச்சா
என்ன ஆச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்தீங்களே, பேக் ஊந்துது.
கேப்டன்? நீங்கள் ரொம்ப கண்டிஷனாக இருக்கணும். இந்த மாதிரி பசங்க விட்டுட்டு போயிட்டா எப்படி?
நாலு பேர் மட்டும் வெளில
கண்டி கண்டிஷன் பண்ணுங்க. முக்கியமாக நரேஷ் தண்டிங்க.
அந்த அந்த ரெண்டு
பா இங்க இருந்து வண்டியை உருட்டிட்டே வாங்க மெட்ராஸ் வரைக்கும். அதான் அடுத்த டீ கடை வரைக்கும் உருட்டு வாங்க.
ஆ அதான் பனிஷ்மெண்ட்.
ஒரு ரெண்டு பேருக்கு பேக் வந்து விழுந்துருந்து போச்சு. அந்த ஸ்ரீதர் இருக்கார்ல, அவருதெல்லாம்.
ஆமா.
அந்த மாதிரி பல இடத்துல டீயை சாப்பிட்டு பல மலைகளை பல காடுகளை கடந்து மழைகளை கடந்து ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஹோட்டலே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது. நம்ம ரூமு த்ரீ ஒன் சிக்ஸு.
அதான் ரங்கராஜனா, நானும் ரெண்டு நாளாக பார்க்குறேன்.
தலைவா வேற லெவலா இருக்குது இல்லையா? செருப்பு போட்டு போலாம்ல, செருப்பு போட்டு போலாம்ல.
ரங்கராஜனா என்ன இவ்வளோ வேகமாக ஓடுறாரு பரவாயில்ல, என்ன ஆனந்தம் அந்த கரடிக்கு.
மனிதர்கள் வினோதமானவர்கள், ஆச்சரியத்துக்குரியவர்கள் அப்படின்னு நான் ஒரு விஷயத்த சொன்னேன் இல்லையா? ஏன்னா ரங்கராஜா அண்ணன் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக பார்க்குறேன். அவரை நான் அப்படி பார்த்ததே இல்லை. ஒரு குழந்தையாகவே மாறிட்டார். அவங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை வந்திருப்பாராம்.
ஏன்னா என்ன ஆச்சரியம்டா, இதுதான் ஃபால்ஸ்.
எங்களை ரூமில் விடவே இல்லை. அடித்து பிடிச்சி நீங்கள் வந்தே ஆகணும், நைட்டு குளிச்சே ஆகணும், குற்றாலம்னா என்னன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு அண்ணா விடாமல் இழுத்துட்டு போயிட்டு வேறு லெவலில் ஃபன் பண்ணார். எனக்கே பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு என்னென்னா பார்க்கும்போது.
வா, ஐந்தருவி இங்கதான் ஆபாசத்துல. இது என்னங்கிறது காட்டுறது ஆபாசத்துல.
இல்ல உள்ள பாக்ஸர் ஜெட்டி இருக்கு, என்ன இஷ்யூ?
அவரு அவர்தான் சூப்பர்வைசரா?
ஆமா அங்க பாருங்க, கை கட்டி பாத்துட்டு இருக்காரு.
சூப்பர்வைசர் நிரஞ்சன், நீங்க தான் சூப்பர்வைசரா? தண்ணி பட்டா ஆகாது. அச்சச்ச.
இப்போது எங்க அண்ணன் எங்க அண்ணன் குளிக்க போகிறார் பல வருடங்கள் கழித்து.
ஆ.
ஒண்ணுமே தெரியாது.
அஜித்குமார் காடை காடை முட்டையா?
சரி மச்சான்.
சு சுடுதா?
செம்ம சூடு, நாக்கு வெந்து போச்சு.
நாக்கு வந்து போச்சான்.
மச்சான் காடை முட்டை.
ஆ.
நம்ம ஏரியால வந்து இங்க வந்து கொஞ்சம் நல்லா பழுத்த பழத்தை போடுறாங்க, நல்லா இருக்கு.
This is காடை முட்டை.
பின்னாடி சாப்பிட்றாப்புல காடை முட்டையா?
நம்ம ஏரியால வந்து அப்படியே கொஞ்சம் ஆர்கானிக்.
ஆ, இது இது ஆம்லெட் ஆனதுக்கு அப்புறமா சாப்பிட்ற காடை முட்டை.
ஆ அக்க அது ரெண்டு எடுத்து வாயில் வைக்கும் போது என்ன குற்றாலத்தில் குளிச்சுட்டு கேப்லாம் போட்டு உட்காந்துட்டீங்க?
இல்ல, கொஞ்சம் குளிர் தாங்க முடியல, அதனால கொஞ்சம் சூடு ஏற்றினுக்கிறேன்.
ஆ ஏழு தோசை ஏழு தோசை அழுத்த அழுத்து அழுத்தினா அப்படிதான். நம்ம அண்ணன் பாருங்க. ஓகே தெய்வம் எத்தனை தெய்வமே
அண்ணன் ஒரு அரை மணி நேரம் நிக்கிறாப்புல அறிவு இல்லையே. என்னன்னா மூச்சு பயிற்சி பண்ணிக்கிறாரா தெரியல.
மூச்சு பயிற்சியா அந்த வீடியோல இருக்கு அவரு.
யாருப்பா வேணும் காடை முட்டை?
குளிச்சுட்டு பாதாம் பால்.
செருப்பு போட்டு வண்டி ஓட்டிருந்தானே, என்ன லாரியில இருந்து இறங்கி வந்தாலும் இங்க டீ குடிச்சிட்டு இருக்காரு.
யாரு
செருப்பு போட்டு அங்க.
ஆஹா,
இது மழை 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 போச்சுடா போச்சுடா போச்சுடா.
அடடா ரெயின் கோட் நான் எடுத்துன்னு வந்திருக்க பாருங்களா. சீனா பாருங்க, அதுதான் குளிருது இல்ல,
நீங்க ரெயின் கோட் எடுத்து வந்துக்கிறீங்க, நாங்க எதையுமே எடுத்துன்னு வரலையே. குளிர் வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்றாங்க.
அதான் உன்னை ரைடர்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க தெரியுமா?
ஏன் மச்சு இந்த இந்த காஸ்டியூம்ல உன ரைடர்னே ஏத்துக்க மாட்டாங்களா?
யாரும் நம்ப மாட்டாங்க. அதாவது நம்ம வந்திருக்க அந்த ரூமுக்கு ஒர்க்கர்ஸை கூட்டின்னு வந்துட்டுக்கிறோம் நம்ம, வேற ஒண்ணும் கிடையாது.
அங்க இருக்கிற அவர் காஸ்டியூம் பாருங்க, அவர் டீசெண்டா தான். அவர் ரைடர், அவர் ரைடர். ஆஹா, ஃபோன்ல ஊத்திக்க மலையா. அவரு சாமியை ஏத்துப்பாங்களா?
சாமியா இங்க இந்த கையில வேலை செய், இந்த கல்ல இந்த கடையில வேலை செய்யற ஒரு மாதிரியே இருக்கா.
அங்க பாரு. ஏங்க என்ன பின்னாடி காட்டுறீங்க? இந்த வருஷம் மட்டும்தான் அண்ணா வெளிய விட்டுருக்காப்புல கடைக்கு.
ஏன்னா காலேஜ் மேட்ஸ் இது வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் போகும். வீடு எடுத்து
ஹோட்டல் செம்மையா இருக்கு பானா.
சூப்பரா இருக்குல்ல?
ம்.
மழை கொஞ்சம் நின்ன உடனே நாங்கள் நடந்து அப்படியே ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஏன்னா அங்கே ஹோட்டல்லேருந்து அப்படியே பக்கத்தில் தான் ஒரு அரை கிலோமீட்டர் தான் அந்த ஐந்து அருவி இருந்தது. ஸோ மெயின் அருவிக்கு வந்து நாங்கள் போகலை. ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் ஹோட்டலுக்கு ரூமுக்கு வர்றதுக்கே ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் படுத்துட்டோம். பயங்கர டயர்டில் நல்லா குளியலில் படுத்து தூங்கி காலைல ஏஞ்சா பால்கனியில் செம்மையான வியூ பாயிண்ட். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நேற்று நடந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லைல்ல. நேற்று நைட்டு ஹோட்டலுக்கு வர்றதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அந்த கோயிலுக்கும் அதுக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ஸ் இருக்கும். கிறிஸ்மஸ் டைம்ன்றதால சீரியல் போட்டுருந்தாங்க. நடு ரோட்டில் அந்த குதிரையை வச்சு மேலே சீரியல் போட்டுருந்தாங்க. எனக்கு அப்பயே டவுட் இருந்தது, என்னடா நடு ரோட்டில் வச்சு சீரியல் போடுறாங்களேன்ட்டு. ஸோ அந்த மேலே இருக்க கிளையில் சீரியல் போட்டிருக்காங்க. அது கிளை கீழே முறிஞ்சு நான் போகிறேன், எனக்கு முன்னாடி நாலு பேர் போயிட்டாங்க. டமான்னு அந்த கிளை கீழே விழுந்தது. ஸோ விழுந்து அந்த ஒயர் டப்புன்னு முன் டயர்லேருந்து பின் டயர் சர் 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 சர்னு வந்து அப்படியே பின் டயரில் வந்து சுட்டிக்கிச்சு. நான் எப்படி விழுந்தேனே தெரியல. டப்புன்னு அங்கேருந்து ஒரே ஜம்ப் ஆகி டமால்னு கீழே விழுந்துட்டேன். பைக்குக்கு எனக்கு ஒரு ரெண்டு அடி இருக்கும். ஸோ நான் ப்ராப்பராக கிட்டு போட்டதால் எனக்கு ஒரு அடி ஒரு கிராச்சஸ் எதுவுமே படலை. வண்டி பம்பர் லைட்டாக வளைச்சிக்கிச்சு, முன்னாடி டூமில் கொஞ்சம் கிராச்சஸ் ஆகிடுச்சு. ஸோ அடி எதுவும் படலை, ஆனால் பெருசாக பட வேண்டியதாக கொஞ்சம் லைன் வந்ததுன்னா பயங்கரமாக மாட்டியிருப்பேன். ஸோ அந்த ஒயரில் லைன் இல்லை. நம்ம என்ன தான் கரெக்டாக போனாலும் இயற்கையாக சில விஷயங்கள் நடக்கும். நாய் குறுக்க வர்றது, இது இந்த மாதிரி சில விஷயங்கள் டப்புன்னு கிளை முறிஞ்சு அந்த ஒயர் மாட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அந்த மாதிரி நடக்கிறது. ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப ப்ரீ பிளானாக இருக்கணும், ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். நமக்கு ஷூவிலேருந்து கை க்ளவுஸ்லேருந்து கண்டிப்பாக என் தலையில் அடிபட்டிருக்கும். நல்லா ஹெல்மெட் போடலன்னா கண்டிப்பாக மாட்டியிருப்பேன். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கிட்டு கம்பல்சரியாக போடுங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு அடிபடலை, ஒரு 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 சின்ன செராய்ப்பு கூட இல்லை. ஸோ பக்காவாக தப்பிச்சது வந்து நான் போட்டுக்கிற கிட்டு, ஷூவு, க்ளவு இதனால் மட்டும் தான் நான் தப்பிச்சேன். ஸோ நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது எல்லாமே கண்டிப்பாக போட்டுருங்க, அது ரொம்ப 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 முக்கியம். சரி, நம்மளை வச்சு கலாய்ச்சதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். கீழே விழுந்த உடனே நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு பயணிக்கும் போது தான் இவ்வளோ ஃபன்னு இருக்கும். என்ன தான் நமக்கு பட்டுன்னு அடிப்பட்டாலே விட்றா ஏந்தரா டப்புன்னு கிளம்பலாம்டா அப்படின்னாங்க. ஸோ அவங்க இல்லைன்னா கொஞ்சம் நான் பயந்துட்டு அடுத்து வண்டியை தொட்டிருப்பேனான்றது கூட கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். ஸோ டப்புன்னு வண்டி எடுத்து அடுத்த செகண்டே கிளம்பிட்டோம். அந்த டைமில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் நின்று இருப்போம், அவ்வளோதான். இவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
ஆக்சுவலி இது ஒரு ஃபாக் லேம்ப் போடாத இது ஒரு பெரிய இஷ்யூ.
என்ன எடுங்க. என்ன ஃபாக்லாம்பா, நான் இதில்
வெளிச்சம் கம்மியாகுது தான் பிரச்சனை.
ஆ இது என்ன இது வீட்டில் என்னமோ குண்டு பல்பு கூட மோசமா இருக்குது.
எங்கே போகிறது? ஃபாக்லாம்பு
இந்த லைட்டை வச்சா இந்த டயரே தெரியாது.
வண்டி வாங்கும்போது இதான் கொடுத்தாங்க நரேஷ், நான் என்ன பண்ணுறது?
வண்டி வாங்கும் போது அவன் கொடுப்பான்.
எக்ஸ்ட்ரா ரெண்டு காது வைக்கணும்.
வண்டி வாங்கும் போது இந்த ஜாக்கெட் கொடுத்தாங்களா? நீங்க தான் காசு கொடுத்து வாங்குனீங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு எதனா போட்டாதான் ரோடு தெரியும்.
ஆமாம்,
இந்த மக்கட்ட லைட்டை வச்சு ரோடே தெரியாது, ஒன்றும் தெரியாது.
முட்டியில ஏதாவது அடிபட்டுச்சா?
இல்லை மாமா, எல்லாம் கிட்டு போடுறதில்ல, ஷோல்டர் தான் அடிச்சுது.
ஆமா, அந்த நானூறு கிட்ட போட்டு அவரு சேவ்
ஆமாம்,
மச்சி
பண்ணி.
நானும் அதான் போட்டுக்கினேன்.
பிரெயினுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? பிரெயினுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆஹ் அது இருந்தா தானே,
என்னடா பிரெயின்,
அது இரு இருந்தா
அது இருந்தா தானே பிரச்சனை
டேய்
பிரச்சனை, இல்லைன்னா ஒண்ணும்
வர்றதுக்கு.
என்னடா பிரெயின்லாம் கேட்குறீங்க?
இல்லையே.
டேய்
அது என்ன செயல் இழந்துதான் கிடைக்கும்.
அது செயல் இருந்ததுனால தான் இந்த ride வந்துக்கிறாப்புல.
இல்ல வண்டி ஓ
எரிச்சி செம்பு எடுத்து கடையில போடலான்னு பாத்துக்கிறாப்புல. ஒரு முப்பது ரூபா வரும் நாளைக்கு டீ
இல்ல இல்ல
அடி எதுவும்
டேய்
சாப்பிடலான்ட்டு.
பண்ணல, வண்டி தான்.
first time first time accident நடக்குதுடா, அதெல்லாம் ஞாபகம்.
வண்டிக்கு எதுவும் ஆகல.
ஆனா
வண்டிக்கு
இல்ல தல,
உனக்கு எதுவும் அடிபடல?
ஏதோ பெருசாக ஏதோ
அங்கிருந்து இங்க வந்துட்ட இருக்கிற அஞ்சு கிலோமீட்டர்ல சம்பவம் ஆகுது.
ஸ்கிராச்சஸ் இருக்கா?
யாரோ
அஞ்சு கூட இல்லை மச்சான், மூணு மூணு கிலோமீட்டர்
நாலு கிலோமீட்டர்
மூன்றரை கிலோ
நினைக்கிறேன்.
ஒயரை ரோட்ல போட்டு நின்னுக்கிறாங்க.
நாலு கிலோமீட்டர் இது உள்ள டேர்ன் பண்ணது வந்து நாலு கிலோமீட்டர் தான்.
வண்டி ஓட்டுன்னு வரும்போது குறுக்குல வந்து
இப்ப கூட நாங்க
அண்ணா
செயின்ல
நின்றடா, அங்க நின்றடா, நீங்க
ஒரு
சுத்தி
வரலையா? நான் நின்றேன், இங்க
ஆ
அவங்க நைட்ல வந்து ஆளே நிக்கல.
வந்துருப்போம்ல.
இந்த சைடு ஒருத்தர் இருந்துக்கிறான், இங்க ஒருத்தர் இருந்துக்கிறான்.
இவருடைய ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நானும்.
ஆழ்ந்த இறங்கல, டேய் என்னடா செத்தாடா போயிட்டேன்.
நைட்டு நின்னுட்டாங்க பார்த்தோம். ஒயரை போகும்போது டக்குன்னு
ஆழ்ந்த இறங்கல்றா அலூரு,
விட்டால
அடிபட்டதுக்கு
சரி உங்க வீல்ல சுத்திக்கிட்டு ஃபுல்லா.
விட்டா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருவாப்ல கண்ணின்னு.
அதான் நினைக்கிறேன்.
அடுத்த நாள் காலையில் காஃபியை எடுத்துக்கிட்டு பால்கனி ஓரமாக போய் நின்னா சும்மா அப்படியே இருந்ததுங்க வியூ.
மழை இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம தலைவன் ஒன் டூ த்ரீ மூணாவது நிற்கிறான் பாரு.
ஆக்சுவலி பாதி பேருக்கு மேலே சென்னை கிளம்பிட்டாங்க. ஒரு ஆறு மணிக்கே கிளம்பிட்டாங்க. நாங்கள் ஒரு ஏழு ஏழரை வரை இங்கே தான் இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நைனுக்கு தான் கிளம்புனோம். ஸோ எல்லாத்தையும் கட்டிட்டு அப்படியே எடுத்தோம். அப்பயும் செம்ம மழை. ஒரு வழியாக லக்கேஜ்லாம் கட்டிக்கிட்டு கடகடன்னு கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்குவாடு. அதுக்கப்புறம் சென்னை போகிறதுக்குள்ளேயே இங்கே புயல் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிட்டாங்க. கன்னியாகுமரி ஃபுல்லாக புயல் ஆரம்பித்து தண்ணி ஹெவியாக வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டிலேருந்து பயங்கரமாக ஃபோன் பறக்க ஆரம்பிச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு. நாம் இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து வெளியே போகிற வரைக்கும் ஒரு ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் வெறும் மழை தான். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வண்டி நிறுத்தி நிறுத்தி ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் நான் அங்கே ஓட்டும் போதே முடிவு பண்ணிட்டேன், திருச்சியில் ஸ்டே பண்ணிடலான்ட்டு. திருச்சியில் நான் வந்து நிரஞ்சன் கூட ஹோட்டல் போட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சென்னையே கிளம்ப தான் முடிவு பண்ணிட்டேன்.
சரி, பாப்போம்.
ஆ ஆ
வெற்றிகரமா போயிட்டு வாங்க.
ஓகே, பாய். ஓ, வீடியோவா?
டாடா.
Bye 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 bye.
Bye bye bye.
miss you guys.
Super time.
ஆ மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏய் ரூபா, நான் அதை ஏற்கனவே
parakkurom parakkurom.
தொழில் thank you.
பண்ணியாச்சு ப்ரோ, ஏற்கனவே பண்ணியாச்சு.
ஆ தொழில் முக்கியம்.
லைக் பண்ணுங்க,
ஏ சேஃபாக சேஃபாக போங்க, சேஃபாக போங்க.
ஏய்
ஷேர் பண்ணுங்க,
சரி சரி.
இருங்க இருங்க. ஏய் கைஸ் கைஸ் கைஸ்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூப் சேனல் போட்டு என்னன்னு எல்லாத்தையும் கேட்டு பாரு.
கடைசியா ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லிடலாம். கடைசியா ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லிடலாம்.
parakkurom
parakkurom parakkurom.
channel பேர் என்னப்பா?
parakkurom parakkurom.
parakkurom.
அண்ணா என்னண்ணா மறைஞ்சிட்டீங்க? ஆ இங்கே நிற்கிறீங்களா? ஆ பாய் பாய் பாய். ஏய் ரொம்ப நன்றிப்பா. பாய், பத்திரமா போங்க, பத்திரமா போங்க வச்சு, பத்திரம் பத்திரம்.
ஓகே, பாய் பாய் பாய், பார்க்கலாம்.
Take care take care take care.
பாய் மச்சி, பாய் பாய் பாய்.
ரொம்ப நன்றி. ஆ பத்திரம் அண்ணா, மிஸ் யூண்ணா. ஆ சீக்கிரம் சந்திக்கிறோம்.
டச்சில் தான் இருப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணா பத்திரமா போங்கண்ணா, ரொம்ப லாங் போகிறீங்க. ஆ ஆ சரி.
போயிட்டு அப்டேட் பண்ணுறேன் குரூப்ல.
ஆ பத்திரம்.
அஞ்சு மணி நேரம்.
திருச்சியில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்பி சென்னை ரீச் ஆகிட்டேன். மகிழ்வான தருணங்களை நோக்கி உங்களுடன் என்றும் நான் ரூபன்.